Best O Best channel அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் தர்பூசணி பழத்தின் நன்மைகள் பற்றியும் அதனுடைய மருத்துவ குணங்கள் பற்றியும் தர்பூசணி பழம் பயிரிடப்படும் முறைகள் பற்றியும் நாம் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த காணொலி பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க காணொலிக்கு போகலாம். தர்பூசணி ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்ட பூக்கும் தாவரமாகும். இதன் வெளிப்புற தோல் பகுதி பச்சை, மஞ்சள் மற்றும் வெள்ளையாகவும் அதன் உட்புறம் சதைப்பகுதி சிவப்பிலிருந்து மென் சிவப்பாகவும் சில வேளை மஞ்சளாகவும் காணப்படும். தர்பூசணி என்றதும் நம் நினைவில் வருவது செக்கச்செவேல் என்ற அந்த சிவப்பு நிற சதைப்பகுதிதான். ஆனால் அந்த சிகப்பு நிற சதைப்பாகத்தை ஒட்டி இருக்கும் வெள்ளை நிற சதைப்பாகம்தான் ஆண்மை அதிகரிக்கும் சக்தியை வல்லமை படைத்தது என்பது கூடுதல் தகவலாகும். தர்பூசணியில் உள்ள லைகோபின் என்ற நிறமி சூரியனிடம் இருந்து வரும் புற ஊதா கதிர்களிடம் இருந்து சருமத்தை பாதுகாக்கிறது. மேலும் இதய நோய், புற்றுநோயிலிருந்தும் நம்மை பாதுகாக்கிறது. தர்பூசணி நீர் சத்து நிறைந்தது என்பதால் உடல் சூட்டை குறைக்கும் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. அதே நேரத்தில் கோடை காலங்களில் கிடைக்கக்கூடிய இந்த தர்பூசணியை சாப்பிடுவதால் உடலில் உள்ள கொழுப்பை கரைக்கும், இரத்த ஓட்டத்தை சீராக்கி உயர் இரத்த அழுத்தத்தை குறைத்துவிடும். அத்துடன் இரத்த குழாயில் படியக்கூடிய கழிவுகளை சுத்தப்படுத்தும் பெரும் பணியை செய்யக்கூடியது தர்பூசணி. இது உடலை ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வைத்திருக்க உதவுகிறது. இதில் உள்ள மூலப்பொருட்கள் இரத்தம் வழியாக சென்று நரம்புகளுக்கு கூடுதல் சக்தியை தருகிறது. இது இரத்த நாளங்களை விரிவடைய செய்வதோடு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். இதயத்தையும் இரத்த ஓட்டம் சம்பந்தமான உடல் உறுப்புகளையும் ஊக்குவிக்கிறது. தர்பூசணி பயிரிடப்படுவது சுவாரஸ்யமானது. நிலத்தினை ஒரு அடி ஆழத்திற்கு உழவு செய்து முடித்த பிறகு ஒரு அடிக்கு ஒரு விதை வீதம் குழியில் போட வேண்டும். ஒரு சாலைக்கும் அடுத்த சாலைக்கும் இடைவெளி இரண்டு அடி இருக்கலாம். விதையினை போட்டுவிட்டு பயிர் பாதுகாப்பிற்கான பேப்பர் கொண்டு மூடிவிட வேண்டும். விதை முளைத்து வெளியே வருவதற்கு பயிர் பாதுகாப்பு பேப்பரின் மேல் சிறிய அளவில் துவாரம் போடப்பட்டுள்ளது.
தர்பூசணி செடிக்கு அதிக வெயில் தேவைப்படுகிறது. அதே மாதிரி செடி கருகி போகாமலும் இருக்க வேண்டும்.
ம் அவர் தான் ஒன்றும் பேசவே மாட்டேன்றாரே,
அதன் பிறகு இந்த செடிகளுக்கு சொட்டு நீர் பாசனத்தின் வாயிலாக தொடர்ந்து தண்ணீர் பாய்ச்ச வேண்டும்.
பேச முடியாதுன்றாரு.
தர்பூசணிக்கு உடல் உஷ்ணத்தை குறைத்து மனதை அமைதிப்படுத்தும் தன்மை உண்டு. பசியை அடக்கக்கூடியது. சிறுநீரை நன்றாக பிரிய வைக்கும். தர்பூசணி அடிவயிறு சம்பந்தமான கோளாறுகளுடன் கூடிய வயிற்று வலியையும் குணப்படுத்துகிறது. இளமையையும் அழகையும் கூட்டக்கூடியது. விதை நீக்கப்பட்ட தர்பூசணி துண்டுகளை மிக்சியில் போட்டு சிறிது நேரம் ஓடவிட்டு ஃப்ரிட்ஜில் வைத்து அருந்தலாம். விருப்பமானால் சிறிது நாட்டு சர்க்கரை, எலுமிச்சம் பழச்சாறு, ஒன்றிரண்டு புதினா தழைகளையும் சேர்த்து கொள்ளலாம். தோல் கொட்டை நீக்க தர்பூசணி துண்டுகள் ஒரு கப், சோற்றுக்கற்றாழை ஜெல் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து கலந்து முகத்தில் பூசி இரண்டு நிமிடங்கள் நன்றாக தேய்த்து கழுவினால் முகம் மெருகேறி ஜொலி ஜொலிக்கும். மேலும் இது வயதாவதால் ஏற்படும் முக சுருக்கங்களை சரி செய்யும். ஒரு கப்பில் தர்பூசணி ஜூஸை எடுத்து அதில் பஞ்சை நனைத்து முகத்தை ஒற்றி எடுத்து பத்து நிமிடம் கழித்து முகத்தை கழுவ வேண்டும். இதை தினமும் செய்து வந்தால் சருமத்தின் சுருக்கம் நீங்குவதோடு இளமை திரும்பும். எண்ணெய் பசை சருமத்தினர் அனைவருக்குமே ஏற்ற சிகிச்சையாகும் இது. வறண்ட சருமம் உள்ளவர்கள் இரண்டு வாழைப்பழத் துண்டுகள், இரண்டு டேபிள் ஸ்பூன் தர்பூசணி விழுதுடன் ஒரு டீஸ்பூன் தயிர் சேர்த்து முகத்தில் தடவி வர அதிகப்படியான எண்ணெய் பசை விலகும். தர்பூசணி பழம் மட்டுமல்ல, அதன் விதையும் கூட கூந்தலை பராமரிப்பதில் பெரும் பங்காற்றுகிறது. அரை கிலோ நல்லெண்ணெயில் வெந்தய பவுடர் ஐம்பது கிராம், தர்பூசணி விதை பவுடர் ஐம்பது கிராம் சேர்த்து காய்ச்ச வேண்டும். இந்த எண்ணெயை தலைக்கு தேய்த்து சீயக்காய் போட்டு வாரம் இரண்டு நாட்கள் குளித்து வந்தால் கண்டிஷனிங் செய்தது போல கூந்தல் பளபளக்கும். மேலும் நூறு கிராம் சீயக்காய், நூறு கிராம் தர்பூசணி விதை மற்றும் இருபது கிராம் வெட்டி வேர், நூறு கிராம் பயத்தம்பருப்பு சேர்த்து காய வைத்து அரைத்து வைத்து கொள்ள வேண்டும். இந்த பொடியை கொண்டு வாரம் இரண்டு நாட்கள் தலையை அலசி வர கூந்தல் பட்டு போல மின். ஒரு டீஸ்பூன் கடுகு பொடியுடன் ஒரு டீஸ்பூன் தர்பூசணி ஜூஸை கலந்து பூசினால் மங்குகள் உள்ள பகுதியில் தர்பூசணியின் சாறு ஊடுருவி சென்று மங்குகளை மறையச் செய்யும். தர்பூசணி விதை எண்ணெயை பிறந்த குழந்தைகளுக்கு தேய்த்து குளிப்பாட்டி வர சருமம் மெருகேறி ஜொலிக்க தொடங்கும்.